மேல்மலையனூர் அங்காளம்மன் கோவிலில் பௌர்ணமி தின திருவிளக்கு பூஜை. 108 பெண்கள் பூஜையில் பங்கேற்று மனமுருகி சுவாமி தரிசனம். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்த மேல்மலையனூர் அருள்மிகு அங்காளம்மன் கோவில் பிரசித்தி பெற்ற அம்மன் திருத்தலமாகும். இத்திருக்கோவிலுக்கு நாள்தோறும் தமிழகம் மற்றும் புதுச்சேரி, கர்நாடகா, ஆந்திரா போன்ற மாநிலங்களிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தந்து அம்மனை தரிசனம் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் நேற்று ஆனி மாத பௌர்ணமி தினத்தினை முன்னிட்டு உற்சவர் அங்காளம்மன் பூக்களாலும் தங்க ஆபரண நகைகளாலும் அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்து அருள்பாலித்து வந்த நிலையில் பின்னர் மேளதாளங்கள் முழங்க அங்காளம்மனை திருவிளக்கு பூஜை நடைபெறும் மண்டபத்திற்கு அழைத்து சென்று அம்மனுக்கு படையலிட்டு பூசாரிகள் மந்திரங்கள் முழங்க 108 பெண்கள் ஒரே சீருடையுடன் அங்காளம்மன் முன்பு திருவிளக்கு பூஜையில் ஈடுபட்டனர். அச்சமயம் மந்திரங்கள் முழங்க மகா தீபாரதனை காட்டப்பட்டது. பின்னர் அம்மனுக்கு பூசாரிகள் தாலாட்டு பாடல்கள் பாடிய போது பெண்கள் தீபமேற்றி அம்மனை மனமுருகி வழிபட்டனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை அறநிலைத்துறை உதவி ஆணையர் ஜீவானந்தம், அறங்காவலர் குழு தலைவர் சுரேஷ் பூசாரி மற்றும் அறங்காவலர்கள், கோவில் பணியாளர்கள் ஏற்பாடு செய்திருந்தனர். அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் தீமிதி உற்சவ திருவிழா ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தீமிதித்து வேண்டுதலை நிறைவேற்றினர். புதுச்சேரி மாநிலம் மண்ணடிப்பட்டு கொம்யூன் காட்டேரிக்குப்பம் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் தேவஸ்தானம், அருள்மிகு ஸ்ரீ சுந்தர விநாயகர் ஆலயம், முத்துமாரியம்மன் ஆலயம், அய்யனாரப்பன் ஆலயங்களுக்கு பிரம்மோற்சவ விழா கடந்த மாதம் 9ஆம் தேதி வெகு விமர்சையாக துவங்கியது. தொடர்ந்து 11ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கிய திருவிழாவானது தொடர்ந்து காலை மாலை என தினந்தோறும் உற்சவம், விநாயகர் வீதி உலா, சாகை வார்த்தல், கும்பம் கொட்டுதல், அம்மன் வீதி உலா என தினந்தோறும் வெகு விமர்சையாக நடைபெற்று வந்தது. அதனைத் தொடர்ந்து ஞாயிற்றுக்கிழமை சுவாமிக்கு திருக்கல்யாணம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு திருக்கல்யாண உற்சவத்தை கண்டு களித்தனர். அதனைத் தொடர்ந்து முக்கிய நிகழ்வான ஸ்ரீ திரௌபதி அம்மன் தீமிதி உற்சவம் சக்தி கரகத்துடன் புறப்பாடு நடைபெற்றது. இதில் சுற்றுப்புற கிராமங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தங்கள் வேண்டுதல்களை நிறைவேற்றுவதற்காக சக்தி கரகம் முன்னே செல்ல பின்பு பக்தர்கள் ஒவ்வொருவராக தீமிதித்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். விழாவில் முன்னாள் துணை சபாநாயகர் TPR செல்வம் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் செய்திருந்தனர். சாத்தூரில் அருள்மிகு வெங்கடாச்சலபதி கோவிலில் ஆனி பிரம்மோற்சவ திருவிழாவில் தேரோட்டம் வருவாய்த்துறை அமைச்சர் தேரை வடம் பிடித்தெழுத்து துவக்கி வைத்தார். விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் வைப்பாற்றின் கரையில் அமைந்துள்ள தென் திருப்பதி என்று அழைக்கப்படும் அருள்மிகு வெங்கடாச்சலபதி திருக்கோவில் சுமார் 500 ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாகும். இக்கோவிலின் ஆனி பிரம்மோற்சவ திருவிழா கோலாகலமாக கடந்த 14ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. இந்த ஆனி பிரம்மோற்சவ திருவிழா 12 நாட்கள் நடைபெற்றன. இந்த ஆனி பிரம்மோற்சவ திருவிழாவில் 9ஆம் நாள் திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தேரோட்டம் இன்று நடைபெற்றது.
இதில் காலை முதல் அலங்கரிக்கப்பட்ட தேரில் பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியுடன் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளினார். இதைத் தொடர்ந்து நகர்மன்ற தலைவர் குருசாமி, ஊராட்சி ஒன்றிய தலைவர் நிர்மலா கடற்கரைராஜ், கோட்டாட்சியர் சிவக்குமார் ஆகியோர் மற்றும் சாத்தூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம்பிடித்து இழுக்க தேர் நிலையிலிருந்து புறப்பட்டு தேரடி தெரு, பள்ளிவாசல் தெரு, பிரதான சாலை, வடக்கு ரத வீதி வழியாக 4 மாட வீதிகளை சுற்றி வந்து மீண்டும் தேர் நிலையை அடைந்தது. இந்த தேர் திருவிழாவில் சாத்தூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள சடையம்பட்டி, படந்தால், மேட்டமலை உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து 1000க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து தேரை வடம்பிடித்து இழுத்தனர். மேலும் பல்வேறு சமூக ஆர்வலர்களின் சார்பில் பொதுமக்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்த தேர் திருவிழாவில் சாத்தூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டு தேரை வடம்பிடித்து இழுத்தனர். மயிலாடுதுறை மாயூரநாதர் கோவிலில் நடைபெற்ற திருவிளக்கு பூஜை 350க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு மாங்கல்ய பலம் நிலைக்கவும் மழலை பேறு பெறவும் வழிபாடு நடத்தினர். மயிலாடுதுறையில் திருவாவடுதுறை ஆதீனத்துக்கு சொந்தமான அபயாம்பிகை சமேத மாயூரநாதர் சுவாமி கோவில் உள்ளது. இக்கோவிலில் திருவிளக்கு பூஜை நேற்று நடைபெற்றது. இதில் 350க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு தோஷங்கள் நீங்கவும் மாங்கல்ய பலம் நிலைக்கவும் குழந்தை வரம் வேண்டியும் திருவிளக்குக்கு மஞ்சள் மற்றும் குங்குமத்தால் அர்ச்சனை செய்து தீபாராதனை காண்பித்து வழிபாடு நடத்தினர். இதனைத் தொடர்ந்து திருவிளக்கு பூஜையை முன்னிட்டு சுவாமி மற்றும் அம்பாளுக்கு சிறப்பு பூஜைகள் மற்றும் அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனையை தொடர்ந்து சோடச தீபாராதனையானது காண்பிக்கப்பட்டது.
ब्रह्मण उपकरति देवलक्ष्मीका धर्मः पूर्णश्चाग्निश्च तर्पणोपचारं समर्पयामि। तदिन्द्राग्नि कृणुता तस्विसागे पश्चात्पुरस्तादभयन्नोऽस्तु। गोपदारं समर्पयामि। हरे देवी महादेवी च विद्महे रुद्रपत्नी च धीमहि तन्नो लक्ष्मी।
குமளம்பட்டு கிராமம் அருள்மிகு ஸ்ரீ அலர்மேல் மங்கை சமேத ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் என்கிற பேசும் பெருமாள் ஆலய 3ஆம் ஆண்டு பிரம்மோற்சவ விழா 6ஆம் நாள் நிகழ்ச்சியில் ஸ்ரீராமர் அலங்காரத்தில் ஹனுமந்த வாகனத்தில் வீதி உலா சிறப்பாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் குமளம்பட்டு கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ அலர்மேல் மங்கை சமேத ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் ஆலய 3ஆம் ஆண்டு பிரம்மோற்சவ விழா 6ஆம் நாள் வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட உற்சவர் ஸ்ரீ ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் ஸ்ரீராமர் அலங்காரத்தில் காட்சியளித்தார். மேலும் ஸ்ரீராமர் அலங்காரத்தில் ஹனுமந்த வாகனத்தில் காட்சியளித்து ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு மகா தீபாராதனை, பல்வேறு வகையான சத்திரங்கள் கொண்டு சோடச உபசாரம் மற்றும் கும்ப தீபம், கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து கோவில் உட்பிரகாரம் வந்து ஹம்ச வாகனத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து ஹனுமந்த வாகனத்தில் வீதி உலா வந்து அருள் பாலித்தார். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
திண்டிவனம் அடுத்த பாதிரியா புலியூர் திரௌபதி அம்மன் கோவிலில் அக்னி வசந்த பெருவிழா எனப்படும் தீமிதி திருவிழா உற்சவம். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த பாதிரியா புலியூர் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ திரௌபதி அம்மன் கோவிலில் கடந்த 7ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தீமிதி திருவிழா உற்சவம் துவங்கியது. தொடர்ந்து 14 நாட்கள் பாரதம் படிக்கப்பட்டது. 14ஆம் நாளான நேற்று மதியம் அரவானுக்கு சாதம் அரைத்தல் நிகழ்ச்சியும் அதனைத் தொடர்ந்து துரியோதனன் படுகளம் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. 6 மணிக்கு அக்னி வசந்த பெருவிழா எனப்படும் தீமிதி திருவிழா பெரும் விமர்சையாக நடைபெற்றது. மேலும் முக்கிய நிகழ்வான அக்னி வசந்த விழா என்னும் தீமிதி திருவிழாவை முன்னிட்டு கோவில் முன்பு வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்டு ஸ்ரீ கிருஷ்ணர், ஸ்ரீ அர்ஜுன மகாராஜா, ஸ்ரீ திரௌபதி அம்மன் கோவில் முன்பு பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். தொடர்ந்து பூக்கரகம் கோவிலை உட்பிரகாரம் வந்து குளக்கரை சென்று தீமிதி திடலை வந்தடைந்தது. தொடர்ந்து சக்தி கரகத்திற்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. மேலும் சக்தி கரகம் முதலில் தீமிதி குண்டத்தில் இறங்க, தொடர்ந்து விரதமிருந்த பக்தர்கள் தீக்குண்டத்தில் இறங்கி தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். இதில் திண்டிவனம் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். உலக புகழ் நாமக்கல் ஆஞ்சநேயர் ஆலயத்தில் ஆணி மூல நட்சத்திரம் ஆணி 2ஆம் வார சனிக்கிழமையை முன்னிட்டு தங்க கவச அலங்காரம். நாமக்கல் மாநகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ நரசிம்ம சுவாமி கோவில் எதிரே ஸ்ரீ நரசிம்ம சுவாமியை வெட்ட வெளியில் மழை பாராமல் வெயில் பாராமல் இருகரம் கூப்பி வணங்கி நிற்கும் 18 அடி ஒற்றை கல்லினாலான உலக புகழ் பெற்ற நாமக்கல் ஸ்ரீ ஆஞ்சநேயர் ஆலயத்தில் ஆணி மாத மூல நட்சத்திரம் ஆணி மாத 2ஆம் வார சனிக்கிழமையை முன்னிட்டு அதிகாலை நடை திறக்கப்பட்டு 9 மணிக்கு 1008 வடைமாலை சாற்றப்பட்ட பின் 11 மணிக்கு பட்டாச்சாரியார்கள் நல்லெண்ணெய் காப்பு, பஞ்சாமிர்தம், தேன், நெய், பழ வகைகள், பால், தயிர், மஞ்சள், சந்தனம், ஸ்வர்ணம் உள்ளிட்ட நறுமணப் பொருட்களால் ஆஞ்சநேயருக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அப்போது மத்திய அமைச்சர் டாக்டர் எல் முருகன் ஆஞ்சநேயர் தரிசனம் செய்தார். பின்னர் சிறப்பு அலங்காரமாக தங்க கவசம் சாற்றப்பட்டு மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் தமிழ்நாடு உட்பட பல மாநில, வெளிநாடு உள்ளிட்ட பல்வேறு மாவட்ட பக்தர்கள் கலந்து கொண்டனர். பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று ஆஞ்சநேயரை வணங்கி சென்றனர். கரூர் டி செல்லாண்டியம்மன் அருள்மிகு ஸ்ரீ பகவதி அம்மன் ஆலயத்தில் ஆனி மாத பௌர்ணமியை முன்னிட்டு மூலவர் பகவதி அம்மனுக்கு சிறப்பு பொருட்களால் அபிஷேகம், விபூதி அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்த பகவதி அம்மன். பௌர்ணமியை முன்னிட்டு நேற்று பல்வேறு அம்மன் ஆலயங்களில் சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனைகள் நடைபெற்ற நிலையில் கரூர் மாநகராட்சிக்குட்பட்ட டி செல்லாண்டிபாளையம் அருள்மிகு ஸ்ரீ பகவதி அம்மன் ஆலயத்தில் ஆனி மாத பௌர்ணமியை முன்னிட்டு மூலவர் பகவதி அம்மனுக்கு எண்ணெய் காப்பு சாற்றி பால், தயிர், பஞ்சாமிரதம், தேன், நெய், இளநீர், எலுமிச்சை சாறு, திருமஞ்சள், மஞ்சள், அபிஷேக பொடி, அரிசி மாவு, பன்னீர் உள்ளிட்ட வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது.
அதன் தொடர்ச்சியாக மூலவர் பகவதி அம்மனுக்கு பட்டாடை உடுத்தி வண்ண மாலைகள் அணிவித்து விபூதி அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். பின்னர் ஆலயத்தின் சிவாச்சாரியார் பகவதி அம்மனுக்கு உதிரி பூக்களால் நாமாவளிகள் கூறிய பிறகு ஆலயத்தில் வீற்றிருக்கும் செல்வ கணபதி, வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமான் உள்ளிட்ட சுவாமிகளுக்கும் உதிரி பூக்களால் நாமாவளிகள் கூறினார். அதைத் தொடர்ந்து சுவாமிகளுக்கு தூப தீபங்கள் காட்டப்பட்டு நெய்வேத்தியம் சமர்ப்பிக்கப்பட்டு பஞ்ச கற்பூர ஆலத்தியுடன் மகா தீபாராதனை நடைபெற்றது. கரூர் டி செல்லாண்டிப்பாளையம் அருள்மிகு ஸ்ரீ பகவதி அம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற ஆனி மாத பௌர்ணமி சிறப்பு அபிஷேக நிகழ்ச்சியை காண ஏராளமான ஆன்மீக பக்தர்கள் ஆலயம் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை ஆலய நிர்வாகிகள் சார்பாக சிறப்பாக செய்திருந்தனர். கரூர் LGP நகர் குபேர சக்தி விநாயகர் ஆலயத்தில் வீற்றிருக்கும் துர்க்கை அம்மனுக்கு பௌர்ணமியை முன்னிட்டு சிறப்பு பொருட்களால் அபிஷேகம். பௌர்ணமியை முன்னிட்டு நேற்று பல்வேறு ஆலயங்களில் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனைகள் நடைபெற்று வரும் நிலையில் கரூர் மாநகராட்சிக்குட்பட்ட LGP நகர் குபேர சக்தி விநாயகர் ஆலயத்தில் வீற்றிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ துர்க்கை அம்மனுக்கு ஆனி மாத பௌர்ணமியை முன்னிட்டு சுவாமிக்கு எண்ணெய் காப்பு சாற்றி பால், தயிர், பஞ்சாமிர்தம், தேன், இளநீர், எலுமிச்சை சாறு, திருமஞ்சள், மஞ்சள், சந்தனம், பன்னீர் உள்ளிட்ட வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அதன் தொடர்ச்சியாக துர்க்கை அம்மனுக்கு பட்டாடை உடுத்தி வண்ண மாலைகள் அணிவித்த பிறகு ஆலயத்தில் சிவாச்சாரியார் உதிரி பூக்களால் நாமாவளிகள் கூறினார். அதனைத் தொடர்ந்து துர்க்கை அம்மனுக்கு தூப தீபங்கள் காட்டப்பட்டு நெய்வேத்தியம் சமர்ப்பிக்கப்பட்டு பஞ்சகற்பூர ஆலத்தியுடன் மகா தீபாராதனை நடைபெற்றது. கரூர் LGP நகர் அருள்மிகு ஸ்ரீ குபேர சக்தி விநாயகர் ஆலயத்தில் வீற்றிருக்கும் துர்க்கை அம்மனுக்கு ஆனி மாத பௌர்ணமியை முன்னிட்டு நடைபெற்ற சிறப்பு அபிஷேக நிகழ்ச்சியை காண ஏராளமான ஆன்மீக பக்தர்கள் ஆலயம் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தனர்.
நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை ஆலய நிர்வாகிகள் சார்பாக சிறப்பாக செய்திருந்தனர். காஞ்சிபுரம் சங்கர மடத்தில் உள்ள பல்வேறு சன்னதிகளில் மண்டல பூஜை பூர்த்தி விழா சங்கராச்சாரியார் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. காஞ்சிபுரம் சங்கரமட வளாகத்தில் உள்ள ஸ்ரீ சுரேஸ்வராச்சாரியார் சன்னதி, அனுகே கணபதி, ஆதிசங்கரர், பகவத் பாதாள் சன்னதி உள்ளிட்ட சன்னதிகளில் கடந்த 48 நாட்களுக்கு முன்பாக ஸ்ரீ சங்கரமட பீடாதிபதி ஸ்ரீ ஸ்ரீ சங்கர விஜேந்திர சரஸ்வதி சுவாமிகளின் தலைமையில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து 48 நாட்கள் நிறைவு பெற்று மண்டல அபிஷேக பூர்த்தி விழா விமர்சையாக நடைபெற்றது. இதில் சிறப்பு யாகசாலை பூஜை நடைபெற்று சன்னதியில் விநாயகர் சுரேஸ்வராச்சாரியார், ஆதிசங்கரர் ஆகிய சன்னதிக்கு காஞ்சி சங்கராச்சாரியார் திருக்கரங்களால் அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று தூப தீப ஆராதனை நடைபெற்றது. இதில் மணிமண்டபம் பொறியாளர் சுப்பிரமணியன், சங்கரமட ஸ்ரீகரியம் செல்லா விஸ்வநாத சாஸ்திரி, மேலாளர் சுந்தரேச ஐயர், ஜானகிராமன், கீர்த்திவாசன் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட பக்தர்களுக்கும் விழா ஏற்பாடுகளை செய்தவர்களுக்கும் சங்கராச்சாரியார் பிரசாதங்களை வழங்கி ஆசி வழங்கினார். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமிகளின் பேரருளை பெற்று சென்றனர். காரைக்காலில் உலக புகழ்பெற்ற மாங்கனி திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான காரைக்கால் அம்மையார் சிவனுக்கு மாங்கனி வைத்து அமுது படையல் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். காரைக்காலில் 63 நாயன்மார்களில் பெண் நாயன்மார் காரைக்கால் அம்மையாரின் வாழ்க்கை வரலாற்றை பிரதிபலிக்கும் வகையில் ஆண்டுதோறும் ஆனி மாதத்தில் மாங்கனி திருவிழா விமர்சையாக நடைபெறும். இந்நிலையில் மாங்கனி திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான சிவன் அடியார் கோலத்தில் வீதி உலாவாக வந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்கும் நிகழ்ச்சி இன்று காலை விமர்சையாக துவங்கி இரவு வரை நடைபெற்றது. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் மாம்பழம் இறைத்து வேண்டுதலை நிறைவேற்றினர். தொடர்ந்து பிச்சாண்டவருக்கு காரைக்கால் அம்மையார் இல்லத்தில் உணவளிக்கும் நிகழ்வான அமுது படையல் நிகழ்ச்சி விமர்சையாக நடைபெற்றது. பின்னர் மகா தீபாராதனையும் நடைபெற்றது. அமுது படையல் நிகழ்ச்சியில் புதுச்சேரி சபாநாயகர் செல்வம் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சிவனை வழிபட்டனர்.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.